அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் வள்ளலார் காலத்தில் வள்ளலார் செய்த சித்து விளையாட்டுகளையும் சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் செய்த சித்து விளையாட்டுகளையும் பார்ப்போம். இப்போ வள்ளலார் சித்து விளையாட்டுகள் அதிகமாக விளையாண்டுருக்காரா அப்படின்னா, வள்ளலார் சித்து விளையாட்டுகளை ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்தி இருக்கிறார். ஏன் சித்துகளை குறைவாக பயன்படுத்தினார் வள்ளலார் அப்படின்னா, அவருக்கு சித்து விளையாட்டு நீங்கள் சித்து வேலைகள் செய்ய செய்ய என்ன ஆகும், மகான்களுக்கு ஜீவ நஷ்டம் ஏற்படும். அவர்கள் சேமித்து வைத்திருந்த அவர்களுடைய சக்தி நிலை குறையும். அப்புறம் திரும்ப அந்த சக்தி நிலையை உருவாக்கணும். ஆதலால் மகான்கள் சித்தர்கள் சித்து விளையாட்டுகளை விளையாடுவதில் கொஞ்சம் கவனமாக இருப்பார்கள். தேவையானால் மட்டுமே சித்து விளையாட்டை விளையாடுவார்கள். அப்படி வள்ளலார் எந்தெந்த விதத்தில் சித்து விளையாட்டை விளையாடி இருக்கிறார் என்றால், வள்ளலார் ஞான சபையை கட்டும்பொழுது யாரிடமும் நிலம் மட்டும்தான் அங்கே இருக்கும் மக்கள் கொடுத்தாங்க. அது கட்டுவதற்கான கட்டுமானங்கள், அதற்குரிய பொருள்கள், கட்டுமான செலவுகள் இதெல்லாம் அவர் ராமலிங்க அடிகளார் யார்கிட்டையாவது வாங்கியிருக்காரா அப்படின்னா யார்கிட்டையுமே வாங்கவே இல்லை. அப்போ என்னதான் செஞ்சார் சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்வ மரத்துக்கு கீழே உட்காந்துருப்பாராம். உட்காந்துருந்த உடனே அவங்க வேலை செஞ்சவங்க கூலி ஆட்கள் எல்லாம் வேலை முடிஞ்சு வருவாங்களாம். வேலை முடிஞ்சு வந்த உடனே இவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு ஆட்களை வர சொல்லி அவர்கள் எந்த அளவுக்கு வேலை செய்தார்கள், வேலை செய்வதில் சில பேர் தாமதப்படுத்துவார்கள். அதாவது நேரத்தை வீணடிப்பது என்பது ஒன்று இருக்குது. சும்மா ஓரமாக போய் உட்காந்துருக்கிறது, டீ குடிக்கிற மாதிரி அரை மணி நேரம் டீ குடிக்கிறது, ஒரு மணி நேரம் லேட் பண்ணுறது, இது மாதிரியான வேலைகள்லாம் இந்த வேலையாட்கள் செய்வாங்க. அது இன்றளவும் நிறையா நடக்குது.
அப்படி செய்யும்பொழுது அவர் வந்து ஒவ்வொரு நபராக கூப்பிட்டு பணத்தை கொடுப்பார். மேலே இருக்கிற வில்வ மரத்திலேருந்து இலையை உருவி உங்களுக்கு வந்து அவர் கையில் கொடுப்பாராம். அவர் எந்த அளவுக்கு வேலை செய்திருக்காரோ அந்த அளவுக்கு சம்பளம் அதில் இருக்கும். இப்போ ஒருத்தன் ஒரு வேலையாட்களுக்கு 100 ரூபா சம்பளம் அப்படின்னா, அவர் வந்து வேலை செய்யாமல் இருந்தாருன்னா அவருக்கு வந்து 90 ரூபா 80 ரூபா தான் இருக்குமா. இப்போ வேலை சரியாக செய்தவருக்கு 100 ரூபா சம்பளம் முழுமையாக இருக்கும். அப்படி சித்து விளையாண்டு இருக்கார். வந்து அந்த வில்வ மரத்து இலையை உருவி உருவி கொடுத்துருக்கார். அவங்கள் தகுதிக்கேற்றார், அந்த வேலையோட தகுதிக்கேற்றார் போல் கொடுத்துருக்காங்க. இப்படி சித்து விளையாட்டை விளையாண்டுருக்காங்க. அப்படி ஆறுமுக நாவலருக்கும் வள்ளலாருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்து விட்டது. என்ன அப்படின்னா, வள்ளலார் வந்து திருவருட்பா அப்படின்னு எழுதுறார் 6ஆம் திருமுறையில். அந்த திருவருட்பா எழுதக்குள்ள வந்து அதில் உருவ வழிபாடை வேணாம்னு சொல்லியிருப்பார். ஜோதியை வந்து நெற்றி பொட்டில் நினைத்து ஜோதியை வந்து நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். ஜோதியை வழிபடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கார். அப்போ அந்த அருட்பெருஞ்சோதியை புருவ மத்தியில் வச்சு தான் நீங்கள் வந்து வணங்கணுமே தவிர தீபத்தை பொருத்தி வச்சு தீபத்தை வணங்கக்கூடாது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் சொல்லியிருக்கார். அது பெரிய பிரகாசம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நிறைய தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. விளக்கு கொளுத்தி வச்சு அதை கும்பிடுறது சரி பரவாயில்ல, அதை கும்பிட்டுட்டு நீங்கள் நெத்தி பொட்டில் நினச்சி தியானம் பண்ணுறதுங்கிறது சரியானது தான். அப்போ அவர் வந்து உருவ வழிபாட்டை வேணான்னு சொல்லிட்டு இந்த ஒளி வழிபாட்டை பற்றி சொன்னார். சொல்லக்குள்ள இந்த ஆறுமுக நாவலர் அந்த திருப்பாவில் அந்த மாதிரி சொன்னதுனால திருப்பாவுக்கு மறுப்பான்னு ஒன்று எழுதினார். அப்போ ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போகக்குள்ள ஆறுமுக நாவலர் முன்னாடியே போய் உட்காந்துருவார். அப்போ அந்த டவாலி என்ன பண்ணுவார், 3 தடவை ராமலிங்கம் சிதம்பரம் ராமலிங்கம் சிதம்பரம் ராமலிங்கம்னு கூப்பிடுவார். 3வது முறை சிதம்பரம் ராமலிங்கம் அப்படின்னு கூப்பிடக்குள்ள அவர் வாசல்ல நிற்பாராம். 3வது முறை கூப்பிடக்குள்ளதான் வாசல்ல நிற்பாராம். அப்போ அப்படியெல்லாம் சித்து விளையாட்டு சுவாமி அவர்கள் வள்ளலார் அவர்கள் விளையாண்டுருக்காங்க. இப்போ யாராவது நோய் அப்படின்னு ரொம்ப நோயெல்லாம் தீர்க்க மாட்டார், ரொம்ப கடுமையாக வலுக்கட்டாயப்படுத்தும் போது ஒருத்தவருக்கு கடுமையான வயிற்று வலி வந்திருக்கு.
வயிற்று வலி வந்தவுடனே அவர்கிட்ட வந்து அவர் காலை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. அவர் விடலைன்ன உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் கையை பிடிச்சி தடவி வயிற்றை தடவி விட்டுருக்கார். சரி இப்போ சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவருக்கு சரியாயிருக்காரு. இது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட வலியை இவர் வாங்கிக்கிட்டார். அவரோட வயிற்று வலியை இவர் வாங்கிக்கிட்டு இவர் அனுபவிக்கிறது. இப்படி ஒரு முறை இருக்கான்னா அப்படி ஒரு முறை இருக்கு. அப்படியும் சித்து விளையாட்டு விளையாடுவாங்க. அப்ப இந்த வள்ளலார் வந்து இப்படிப்பட்ட சித்து விளையாட்டுகள் நிறையா அதை மாதிரி விளையாண்டுருக்காங்க. மறைமுகமாக விளையாடுவாங்க, நேரடியாக விளையாடாம மறைமுகமாக விளையாண்டுருக்காங்க. இதற்கு இணையான சித்து விளையாட்டுகள் சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் விளையாண்டுருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் சித்த வித்தையை பற்றியும் சித்தர்களை பற்றியும் சித்த வித்தையை பற்றியும் ஜீவனை பற்றியும் பேசி கொண்டு இருக்கிறார் சிவானந்த பரமஹம்சர். அப்பொழுது ஒரு வெள்ளைக்காரன் அங்கேருந்து வந்து கேட்டிருக்கான், உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எது, உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ சாமி என்ன சொல்லியிருக்காங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்குதுனால் அது நமக்குள்ளே இருக்கும் ஜீவசக்தி தான் அப்படின்னு சாமி சொல்லியிருக்காரு. அப்படி ஜீவசக்தியானது உண்மை என்றால் உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சாமி என்ன சொல்லிருக்காங்க, எம்மால் நிரூபிக்க முடியும், ஆனால் அதற்குரிய நஷ்டத்தை உம்மால் ஈடுகட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரும் வந்து என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துருக்காரு. அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, எப்படி நிரூபிப்பது? இந்த ஜீவசக்தி தான் உலகத்திலே மிகப்பெரிய சக்தி என்பதை நான் எப்படி உங்களுக்கு நிரூபிப்பது அப்படின்னோடனே, பக்கத்தாப்புல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருந்திருக்கு. அந்த டிரான்ஸ்ஃபார்ம்ல இருக்கிற அந்த மின்சாரத்தை அப்படியே உங்க உடம்புல நாங்கள் பாய்ச்சுறோம். அப்ப ஜீவசக்தி என்பது மிகப்பெரிய சக்தின்னா இந்த சக்தியை விட அந்த சக்தி மிகப்பெரிய சக்தின்னு உங்க உடம்புல ஏத்துனதுக்கு அப்புறம் நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வெள்ளைக்காரன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சாமி என்ன சொல்லியிருக்காரு, சரி நிரூபிக்கலாம், ஆனால் நிரூபிச்சா இங்க இருக்கிற டிரான்ஸ்ஃபார்ம் மற்ற டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேதமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து பரவாயில்ல நான் பழுது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வெள்ளைக்காரன் சொன்னதாகவும், அந்த டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கும் அந்த வாட்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அந்த மின்சாரத்தை சாமியோட உடம்புல கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டாங்க. வச்ச உடனே சாமி வந்து அதை ரெண்டு கையால் பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே ரெண்டு கையால் சாமி பிடிச்ச உடனே ஒரு கையிலேருந்து உடம்பு வழியாக அந்த மின்சாரம் பாய்ந்து இன்னொரு கை வழியாக வந்து உடம்பு முழுக்க அது பரவி சிகப்பு திவலையாக செக்கச்செவேன்னு உடம்புக்குள்ள மின்சாரம் பாஞ்சா எப்படி இருக்கும், செக்கச்செவேன்னு சூரியன் இல்லை கையை வைக்கக்குள்ள கை எப்படி தெரியும், செக்கச்செவேர்னு சிகப்பா இருக்கும் பார்த்தீங்களா? அதை போல உடம்பு முழுக்க ஒரு பெரிய பிரகாசம் தெரிஞ்சுதான், பெரிய சிகப்பா ஒரு பெரிய பிரகாசமா சிகப்பு திவலையா அப்படியே பெரிய பெருசா தெரிஞ்சான், உடம்பு முழுக்க சிவந்த நிலையில இருந்துச்சு. அப்படி அந்த பெரிய ஜோதியை வந்து சாமி காமிச்சிருக்காங்க. காமிச்சதுக்கு அப்புறம் உடனே கையை எடுத்தாங்க, அந்த டிரான்ஸ்ஃபார்ம்லாம் சேதப்பட ஆரம்பிச்சிருச்சான், வெடிச்சிருச்சான். வெடித்த உடனே அந்த வெள்ளைக்காரன் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வணங்கிட்டு சாமி கூட கொஞ்ச நாள் இருந்ததா ஒரு வரலாறு இருக்கு. இப்படியெல்லாம் சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தன்னோட ஜீவசக்தியே மிக உயர்ந்தது, அனைவர் உடலிலும் இருக்கும் ஜீவசக்தியே மிக சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்தியிருக்கிறார். ஒரு வள்ளலார் பக்தர் ஒருத்தவர் சொல்லியிருக்கார், சிவானந்த பரமஹம்சரையும் நீங்க வள்ளலாரையும் ஒன்னா குறிப்பிடுறீங்களே, ஒன்னா ஒப்பிடுவதுங்கிறது முறையாகாது. வள்ளலார் என்பவர் மிக சக்தி வாய்ந்தவர், சிவானந்த பரமஹம்சர் குறைந்த சக்தியில் உள்ளவர் அப்படின்ற மாதிரி அவர் அந்த இதில் பதிவிட்டு இருந்தார். ஆனால் இரண்டு பேருமே சமமானவர்கள். இவர்கள் இறைவன் என்ன, இயற்கை என்ன அவங்களுக்கு வேலை கொடுத்ததோ, எந்த வழியில நீங்க போகணுமோ அந்த வழியில போய் இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு அவங்க வாழ்ந்திருக்காங்க. சிவானந்த பரமஹம்சரும் ஒளி ரூபமாக மறைந்திருக்கும்னு நினைச்சா அவரும் ஒளி ரூபமாக மறைந்திருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சாமிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த சமாதி நிலையை பற்றி ஈஸ்வர ஐக்கியத்தை பற்றி அவர் பேசியதால் அந்த நிலையை தான் அடைந்து காட்ட வேண்டும் என்பதுதான் இயற்கையோட நியதி என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். சாமி என்பவர் சாதாரணமான மாணவர் அல்ல. ராமலிங்க சுவாமிகளே என்ன சொல்லியிருக்கார் என்றால், நாங்கள் ஒளி வழிபாடை இந்த உலகிற்கு கொடுத்தோம், அதை யாரும் ஏற்கவில்லை. எனக்கு பின் வாசி வழியில் ஒருவர் வருவார், அவர் வாசி வழியில் இந்த ஞானத்தை உங்களுக்கு தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த சிவானந்த பரமஹம்சர். நீ யாரோ சித்த வித்தியார்த்திகள் ஏதோ சொல்லியிருப்பாங்க, ஏதோ இது ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி அதை மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சாதாரணமாக சாமிகளை பற்றிலாம் பேசிட முடியாது. நீங்கள் வித்தையை பற்றி கற்று தேர்ந்தவர்கள், அனுபவமிக்க நிறைய நபர்கள் இருக்காங்க. அவர்களிடம் நீங்கள் வந்து போய் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதெல்லாம் பேசணும். உங்களுக்காகவே, அந்த நபர்களுக்காகவே நான் தனியாக ஒரு காணொளி போடுவதாக வைத்துள்ளேன். மிக விரைவில் நான் அதை உங்களுக்கு காணொளியாக போடுகிறேன். நன்றி, வணக்கம்.